ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு செம வைரல் நியூஸ் போயிட்டு இருந்தது. குட் பேட் அக்லி படத்துலேருந்து தேவிஸ்ரீ பிரசாத் விலகிட்டாரு, ஜிவி பிரகாஷ் உள்ள வந்திருக்காரு அப்படின்ற நியூஸ் செம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. அண்ட் அதே நேரத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் சென்னையில் நடந்த புஷ்பா டூ வேர்ல்டு ஃபயர் ஈவெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணாரு. அந்த ஈவெண்ட்ல ஒரு ஷாக்கிங்கான நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. புஷ்பா டூ படத்தோட ப்ரொடியூசரும் அண்ட் குட் பேட் அக்லி படத்தோட ப்ரொடியூசரும் ஒரே ஆள் தான். ஸோ அந்த ப்ரொடியூசரை பார்த்து இப்போ நிறைய ப்ரொடியூசர் என்னை பத்தி நிறைய நெகட்டிவிட்டி சொல்றாங்க, நான் லேட்டா வரேன் அண்ட் சாங்ஸா இருக்கட்டும் பிஜிஎம் இருக்கட்டும் நான் ரொம்ப லேட்டா முடிச்சு தரேன் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரொடியூசர்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நான் கரெக்டான ஒர்க்கை தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இதை வச்சு நிறைய பேர் குட் பேட் அக்லி படத்துலேருந்து டிஎஸ்பி அவர்கள் விலகிட்டாரு அப்படின்றது உண்மைதான். அதனால தான் தேவிஸ்ரீ பிரசாத் அந்த ஈவெண்ட்ல இப்படி சொல்லியிருக்காரு ப்ரொடியூசர்ல பார்த்து அப்படின்ற மாதிரி இந்த நியூஸை செம்ம ட்ரெண்டிங் ஆக்கிட்டாங்க. அண்ட் கங்குவா படத்துக்கு அப்புறம் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் டிஎஸ்பி மேல இருந்தது. ஏன்னா படத்துல அதிக நாய்ஸ் இருந்த காரணத்தினால. அண்ட் அதே போல அந்த ஈவெண்ட்ல மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூசர் நம்ம குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட்டும் கொடுத்திருக்காரு. படத்தோட ஷூட்டிங் இன்னைக்கு ரேப் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு செவன் டேஸ் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்கு. ஸோ அதை முடிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா பொங்கலுக்கு தான் நாங்க ரிலீஸ் பண்றதா இருக்கும். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நாங்க அதே டேட்டை தான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ அதுல எந்த சேஞ்சும் இல்லை, கண்டிப்பா பொங்கலுக்கு வரும் அப்படின்றத அந்த ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காரு. இதுதான் ஃபேன்ஸுக்கு செம ஹாப்பியான நியூஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேவிஸ்ரீ பிரசாத் பேசுனதை பத்தியும் அண்ட் குட் பேட் அக்லி படத்தோட ப்ரொடியூசர் பேசுனதை பத்தியும் உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.